ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டில் எடுத்தது, நியூ இயருக்கு மறுநாள் எடுத்தது. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் வந்துட்டு மாலை போட்டிருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. கோயிலுக்கு தான் இன்றைக்கி வந்துட்டு மலைக்கு கிளம்புறோம். நடந்தெல்லாம் பாத யாத்திரையெல்லாம் போகல, நாங்கள் வந்துட்டு ஒரு கார் பிடிச்சி குடும்பமாக போயிட்டு வந்துட்டுருந்தோம். ஒரு காரில் நிறையா பேர்லாம் போகல, நாங்களாக போயிட்டு வே காரில் தான் போனோம். போனதுக்கப்புறம் அங்கே போய் ஒரு ஒரு மணிக்கு போல் ரீச் ஆகிட்டோம். எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்புனோம். அங்கே நாலு மணிக்கெலாம் நாலு மணி நேரத்தில் போயிட்டோம். எங்கள் ஊர்லேருந்து அங்கே நாலு மணி நேரம் தான் ட்ராவலு. அதுக்கப்புறம் அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸை எடுத்திருந்தேன், அதை மட்டும் ஜாயின் பண்ணிக்க. ஏன்னா ரொம்பலாம் எடுக்க முடியல, கூட்டம் சரி கூட்டமாக இருந்துச்சு, கூட்டத்தெல்லாம் எடுக்க முடியல. சரி சாமியை பார்த்துட்டு வந்து அன்னதானமும் சாப்பிட்டோம். அன்னதானம் சாப்பிட்றதுல பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கே இவ்வளோ கூட்டம். அதுக்கப்புறம் குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தேன். திருச்செந்தூரில் வந்துட்டு இன்றைக்கி பௌர்ணமி, மண்ணில் விளக்கு போடணும்னு சொல்லி கடலோரத்தில் போட்டேன். அந்த கிளிப்ஸை வந்துட்டு குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு அப்புறம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து எங்கே போனேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியும், நம்ம போனது வந்துட்டு மணப்பாடுக்கு தான் போயிருக்கோம். இந்த நீர் பறவை சிங்கம் டூ படம் எடுத்தாங்கல்ல, அந்த ஏரியாவுக்கு தான் போயிருக்கோம். ஆனால் அங்கே என்ன சொல்கிறது, போகிறதே வேஸ்ட்டுன்னு தான் சொல்கிறேன். நட மட்டும்தான். சர்ச்சு நல்லாயிருக்கு, அங்கே நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. அங்கே போய் சர்ச்சுக்குள்ளே நல்லா அமைதியாக இருக்குது, நல்லா போகலாம். ஆனால் இன்னும் எல்லாமே தூரம் தூரமாக இருக்கா, நடக்கவே முடியல. அங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டரைக்கு வரிசையில் நின்று ஆறு மணிக்கு தான் வெளியில் வந்தோம். அது வேறு கால் வலி, எங்களால் நடக்கவே முடியல. அங்கே நல்லா சூப்பராக இருந்துச்சு. சுற்றி பார்த்துட்டு நட தான் ரொம்ப, இங்கெல்லாம் போகவே முடியல இந்த இடத்துக்குலாம். மேலேருந்தேவும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி பக்கத்தில் அந்த எட்டயாபுரத்தில் ஒரு வெக்காளியம்மன் கோயில் இருந்துச்சு. அங்கேயுமே சாமி கும்பிட்டுட்டு அங்கே உள்ள ஒரு பெருமாள் வந்துட்டு தண்ணி பூமிக்கடியில் இருந்தார். அவரையும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எத்தனை பேர் முருகனுக்கு மாலை போட்டு மலைக்கு போனீங்கன்னு சொல்லுங்கள்.